சமூக வலைத்தளங்களில் இன்னைக்கு ஒரு செய்தி பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில், அதுவும் கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். இந்த செய்தி தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. உள்ளபடியே அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்ற காரணத்துக்காக நிறையா கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, இதை எப்படியாச்சும் அரசியல் ஆக்கிடணும், dravida munnetra kalagathukku எதிராக திருப்பணும் அப்படின்ற காரணத்துக்காகவே ஒரு சில கட்சிகள் என்ன பண்ணுறாங்க, அரசியல் ஆக்குவதற்காக போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு வேதனை என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக நீதி வேண்டி ஒரு சில தரப்புகள் போராட்டம் பண்றாங்க, அரசியல் ஆக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஒரு சில தரப்புகள் போராட்டம் பண்றாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர்த்தையுமே ஒரே தட்டுல வச்சு இணையதள நண்பர்கள் என்ன பண்றாங்க, விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. அதுவும் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு ஆதரவாக பேசுகின்ற இணையதள நண்பர்கள் என்ன பண்றாங்க, நீதிக்காக போராடுகின்ற அந்த இயக்கங்களையும் ஒரே தட்டில் வச்சு விமர்சனம் பண்றாங்க. அரசியல் ஆக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக போராடுகின்ற அந்த இயக்கங்களையும் கூட ஒரே தட்டில் வச்சு விமர்சனம் பண்ணுகின்ற காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எஃப்ஐஆர் வந்து வெளியே வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த எஃப்ஐஆரில் அந்த பெண்ணினுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அப்போ அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்ற மாதிரி உள்ளபடியே அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டி போராடுகின்ற இயக்கங்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களையும் விமர்சனம் பண்ணுறாங்க. அதே மாதிரி அரசியல் ஆக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக போராடுறாங்க தெரியுமா, அவங்களையும் கூட இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய இணையதள நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுகின்ற காட்சிகளை பார்க்க முடிகின்றது. இது எப்படி எடுத்துக்கிறது தெரியல. சரி, ரைட்டு. ஸோ இந்த மேட்ரு எங்கே நடந்துச்சு, இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, அந்த கைது செய்யப்பட்ட அந்த அக்யூஸ்ட் இருக்கார் இல்லையா, அவர் வந்து dravida munnetra kalagathunudaya உறுப்பினர் அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள்லாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன, உள்ளபடியே போராட்டம் செய்வது என்பது சரியான விஷயம் தானா, dravida munnetra kalagam வந்து சரியான திசையில் போய்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்றத முழு விவரங்களை இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய தைரியத்துக்கு நம்முடைய சல்யூட்டை வந்து கொடுத்துருவோம். ஏன்னா ஒரு ஆண் என்னை பாலியல் சீண்டல் பண்ணிட்டான், எனக்கு மிகப்பெரிய அவமானமாக போச்சு, அதனால் வெளில வரவே மாட்டேன், மூளை முடுக்கில் போய் ஒடுங்கிக்கிருவேன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சிந்தனைகள் இல்லாமல் தைரியம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த தைரியத்துக்கே நம்ம வந்து ஒரு ராயல் சல்யூட்டை கொடுத்துருவோம். ஏன்னா எல்லா பெண்களும் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா ஒருத்தன் பாலியல் சீண்டல் பண்ணிட்டான் அப்படின்னா மிகப்பெரிய அவமானமாக போச்சு, அதனால் வெளியே வரமாட்டேன்ற மாதிரி இருக்கக்கூடாது. தைரியம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் இந்த பெண்ணு மாதிரி. சரியா? சரி, இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு? அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துக்குள்ளேயே நடந்திருக்குது. ஒரு அந்த பெண்ணும் அந்த பெண்ணுடைய ஆண் நண்பர் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே ஒருத்தர் வாராப்புல, அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வீடியோ எடுத்துறாரு. வீடியோ எடுத்துட்டு, நீங்கள் பேசுனதை நான் வீடியோ எடுத்துட்டேன், இதை அப்படியே உங்களுடைய பெற்றோர்கள் நான் போட்டு காட்டுருவேன், அதனால் என் கூட இணக்கமாக போங்க அப்படின்ற மாதிரி அந்த ஆண் நண்பரை அடித்து விரட்டி விட்டுட்டு இந்த பெண்ணை வந்து பாலியல் சீண்டல் வந்து பண்ணியிருக்கிறான் அவன். ஸோ இந்த மாதிரி பாலியல் சீண்டல் பண்ணதுக்கு பின்பாக இந்த பெண் அடங்கி ஒடுங்கி மூலையில் போய் உக்காந்து அழுகாமல் என்ன பண்ணியிருக்காங்க, தைரியம் போய் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி பாலியல் சீண்டல் என்ன ஒருத்தன் பண்ணிட்டான், அவன் மேல் நடவடிக்கை எடுங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. உடனே காவல்துறை அதிகாரிகள் ஒரு 5 தனிப்படைகளை அமைத்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ளபடியே காவல்துறை அதிகாரிகளுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். 5 தனிப்படைகளை அமைத்து தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்க எப்படி தேடுறாங்க அப்படின்னா, இன்சிடென்ட் நடந்த அந்த தேதி இருக்கு இல்லையா, அந்த தேதியில் அந்த நேரத்தில் அந்த இடத்துல என்ன மொபைல் நம்பர் வந்து ஆக்டிவ்ல இருந்துச்சு அப்படின்ற மாதிரி தேடி கண்டுபிடிச்சி, சரி இந்த நம்பர் தான் ஆக்டிவ்ல இருந்திருக்கு, அப்போ அவனை தூக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தரை தூக்கியிருக்காங்க. அவர் பேர் ஞானசேகரன். இவர் வந்து சாலையோரத்தில் ஒரு பிளாட்ஃபார்மில் பிரியாணி கடை போட்டு நடத்திட்டு வராரு. ஸோ அவரை வந்து கைது பண்ணிடுறாங்க. இவரை கைது பண்ணோடனே இவர் தான் அக்யூஸ்ட் அப்படின்ற மாதிரி கன்ஃபர்மேஷன் பண்ணலை. அதை எப்படி கன்ஃபர்மேஷன் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு வீடியோ கால் போடுறாங்க. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வீடியோ கால் போட்டு இவன் தான் அவனை பாலியல் சீண்டல் பண்ணானா பார்த்து சொல்லுமா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே அந்த பெண்ணு அடையாளம் காட்டியதன் அடிப்படையில் அவர் வந்து இவர் தான் அக்யூஸ்ட் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் வழக்கம் போல அவர் தப்பிச்சு ஓட பார்த்துருக்காரு, கை காலில் முறிவு ஏற்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரியா? சரி, இதுதான் நடந்த சம்பவம். இதற்கு பின்னாடி அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட fir இருக்கும் தெரியுமா, அந்த fir வந்து வெளியில் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள் சொல்கிறாங்க. fir வெளியில் வந்தனால என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த எஃப்ஐஆரில் அந்த பெண்ணுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த பெண்ணு யார், அந்த பொண்ணு எந்த ஊர், அந்த பெண்ணு வந்து எந்த முகவரி, ஃபோன் நம்பர் முதற்கொண்டு எஃப்ஐஆரில் இருக்கும். ஸோ இதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கும் அப்படின்றத கருதி தான் நிறையா இயக்கங்கள் உள்ளபடியே அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்ற காரணத்துக்காக நிறைய இயக்கங்கள் போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் போராட்டம் பண்ணால் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்களை காவல்துறை வந்து அடக்குமுறைகள் ஏவுனாங்க அப்படின்ற மாதிரி கூட செய்திகள் வருது. ஸோ உள்ளபடியே நீதி வேண்டி என்ன பண்ணுறாங்க, பல பேர் போராட்டம் பண்ணுறாங்க. எதற்காக இந்த fir வந்து வெளியே வந்துச்சு, இந்த பெண்ணுக்கு அதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வளாகத்துக்குள்ளே நடந்திருக்குதே, பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்திருக்க அப்படின்ற மாதிரி சில இயக்கங்கள் போராட்டம் பண்ணுறாங்க. வழக்கம் போல் நம்ம பாரதிய ஜனதா கட்சி இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க, இதை அரசியலாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவே அவங்க நிறையா டேட்டாக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது பாஜக திராவிட முன்னேற்ற கழகத்தை குற்றம் சொல்லுகின்ற அளவுக்கு பாஜக யோக்கியம் கிடையாது. நம்ம வரிசையை அடுக்கிட்டே போகலாம். ஹத்ராஸ் சம்பவம் அடுக்கிட்டே போகலாம், மணிப்பூர் அடிக்கிட்டே போகலாம். இப்போ கொல்கத்தாவில் நடந்த ஒரு பெண்ணுக்கு, மருத்துவ பெண்ணுக்கு நிகழ்ந்த கொடுமை, இது எல்லாமே நம்ம வரிசையை நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஸோ வந்து பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை குறை சொல்லுகின்ற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து யோக்கியம் வந்து கிடையாது. ஆனால் உள்ளபடியே நீதி வேண்டி சில கட்சிகள் போராட்டங்கள் பண்ணாங்க தெரியுமா, அந்த கட்சிகளையுமே பாரதிய ஜனதா கட்சியிலையுமே சமமாக வச்சு விமர்சனம் செய்கின்ற இந்த இணையதள நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இணையதள நண்பர்கள், dravida munnetra kalagathukku ஆதரவாக பேசுகின்ற நபர்கள், அந்த நபர்கள் மேலே என்னுடைய வன்மையான கண்டனம் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் நீதி கேட்டு அவங்க போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ற என்ன தப்பு? போராட்டம் என்பது ரொம்ப முக்கியம்ங்க. போராடட்டும், ஏன் போராடக்கூடாது? இன்னைக்கு வேங்கவேல விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேற யாரும் போராட்டம் பண்ணல. இன்னைக்கு அரசியல் ஆக்குகின்ற இதே பாரதிய ஜனதா கட்சி, இதே அண்ணா dravida munnetra kalagam வேங்க வயலுக்காகவாச்சும் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அட்லீஸ்ட் அதை அரசியல் ஆக்குவதற்காகவாச்சும் போராட்டம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வேங்க வயல் குற்றவாளி வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருப்பார்கள். என்ன கண்டுபிடிக்கப்படல. அப்ப போராட்டம் என்பது நீதிக்காகவும் போராட்டம், இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது என்ற காரணத்துக்காகவும் போராட்டம். அப்போ போராட்டம் என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. போராடவே கூடாது அப்படின்னு சொல்லுவது என்பது மிகப்பெரிய தவறு. இதே தவறு தான் இந்த இணையதள நண்பர்கள் என்ன பண்றாங்கன்னா, சாம்சங் தொழிலாளர் போராட்டத்திலும் பண்ணாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் எந்த தொழிற்சாலைகள் போனாலும் அந்த தொழிற்சாலை உருப்படாது அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே ரொம்ப அசிங்கம் பிடிச்ச மாதிரி விமர்சனம் பண்ண காட்சிகள் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன் மணிப்பூரில் நடக்கிற கலவரத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் dravida munnetra kalagam போராட்டம் பண்ணலையா? விடுதலை சிறுத்தை கட்சி போராட்டம் பண்ணலையா? கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் பண்ணலையா? காங்கிரஸ் கட்சி போராட்டம் பண்ணலையா? ஹத்ராஸ் சம்பவத்துக்கு எதிராக வந்து போராட்டம் பண்ணலையா? நம்ம போராட்டம் பண்ணலையா? இந்த போராட்டங்களும் எதற்காக பண்றோம்? ஒரு அடையாள போராட்டம் தான். இந்த அடையாள போராட்டத்தின் மூலமாகவாச்சும் இனிமேல் தவறுகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அதிகார வர்க்கங்கள் கொஞ்சம் காஷனோட இருப்பாங்க, எச்சரிக்கையோடு இருப்பாங்க. இப்போ போராடவே கூடாது என்பது எந்த விதத்தில் ஏற்புடைய விஷயங்கள்? இந்திய நாடு என்பது ஜனநாயக நாடுங்க. போராடுவதற்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது. போராடவே கூடாது. நீங்க போராடுவதன் மூலமாக எங்களுடைய ஆட்சி வந்து ஒரு தவறான ஆட்சி அப்படி மாதிரி கட்டமைக்கப்பட்டு விடும், மக்கள் மத்தியில் வந்து ஒரு சலசலப்பு உண்டாகிவிடும், அதனால போராடாதீங்க அப்படின்னு சொல்லுவதே ரொம்ப தப்பு. போராட்டம் போராடுவதன் மூலமாக தான் அடுத்து தவறு நடைபெறாத வண்ணம் பார்த்துக்கிற முடியும். அதனால போராடுவதற்கு உரிமையை கொடுங்க, விமர்சனம் பண்ணாங்க தயவு செஞ்சு. அரசியலுக்காக போராடுகின்ற நபர்களை தாராளமாக விமர்சனம் பண்ணுங்க. அதே வேளையில நீதிக்காக போராடுகின்ற நபர்கள் வந்து விமர்சனம் பண்ணாதீங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அதான் நடந்துருக்கு தற்பொழுது. நீதிக்காக ஒருத்தன் கேள்வி தூக்கி முன்னாடி வச்சான் அப்படின்னா அவன் சங்கி அப்படின்னா முத்திரை குத்துகின்ற ஒரு சூழல் வந்து தற்போது நடந்து இருக்குது. அவன் கேட்கவே கூடாது, உரிமையை கேட்கவே கூடாது. அவன் கேட்டான் அப்படின்னா ஆட்சிக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் நீ போராடவே கூடாது அப்படின்ற மாதிரி கட்டமைக்கின்ற காட்சிகள் தற்பொழுது நடந்து இருக்குது சமூக வலைதளங்களில். அது ரொம்ப தவறான விஷயம். போராடுறவங்க போராடட்டும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கைது செய்யப்பட்ட அந்த ஞானசேகரன் இருக்கார் இல்லையா, அந்த ஞானசேகரன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட நின்ற மாதிரி ஒரு போட்டோ வந்து சமூக வலைதளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்குது. அதாவது நான் ஆரம்பத்தில் சொன்னேன் தெரியுமா, நீதிக்காக போராடுகின்ற ஒரு சில கட்சிகள் அவங்க உள்ளபடியே நீதிக்காக போராடுறாங்க. இதை அரசியலாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவே ஒரு சில கட்சிகள் போராட்டம் பண்றாங்க தெரியுமா. அந்த கட்சிகள் என்ன பண்றாங்க, இந்த போட்டோவை போட்டு பயங்கரமா வைரல் பண்ணிக்கிருக்காங்க. பாருங்க, இவர் வந்து உதயநிதி கூடலாம் போட்டோ எடுத்திருக்காரு. ஆக மொத்தம் இவர் வந்து ஒரு dravida munnetra kalagathai சார்ந்தவர்கள். dravida munnetra kalagathai சார்ந்தவர்களாலே அவங்க இப்படிதாங்க இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பங்களை கட்டமைக்கின்ற வேலையில இந்த அரசியல் செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காகவே போராடிய நபர் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து பண்ணிக்கிருக்காங்க. அதான் மக்களே, பொதுவாகவே அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அமைச்சர், அவரை போய் யார் வேணாலும் சந்திக்கலாம், யார் வேணாலும் சந்திக்கலாம், யார் வேணாலும் வாழ்த்து சொல்லலாம், யார் வேணாலும் சால்வை போடலாம். ஏன்னா மக்களுடைய பிரதிநிதிங்க அவர், மக்களுடைய பிரதிநிதி. அப்படி இருக்க பட்சத்தில் அவர் போய் போட்டோ எடுத்துக்கிட்டார்ன்ற காரணத்துக்காகவே குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் சொல்ல முடியுமா? இதெல்லாம் ரொம்ப ஒரு அரசியல் படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக சொல்லப்படுவது. இதே தவறு தான் இதில் பண்ணாங்க. எங்க ராஜபக்சே போய் thirumavalavan அவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்தாரு, அதே மாதிரி கனிமொழி அவர்கள் போய் சந்திச்சுட்டு வந்தாங்க, டிஆர் பாலு போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. ஸோ அவங்க அந்த இலங்கைக்கு போனதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அங்கே பாதிக்கப்பட்ட ஈழ மக்களுக்காக அவங்க என்ன பண்ணணும், அங்கே போய் ஆய்வுகள் நடத்தி அந்த ஈழ மக்களுடைய கோரிக்கைகளை போய் கொடுக்கணும் ராஜபக்சேட்ட. அதற்காக அவங்க போனது. அதற்காக இந்திய நாட்டினுடைய அரசாங்கத்தின் மூலமாக அனுப்பப்பட்ட குழு தான் அந்த குழு. அப்போ அவங்க அச புரோட்டோகால் அடிப்படையில் அங்கே இருக்கிற இவர் இருக்க ராஜபக்ஷ போய் சந்திச்சு தானே ஆகணும். அப்போ இவங்க எப்படி ஃப்ரேமிங் பண்ணுறாங்க அப்படின்னா, ஈழத்தை கொன்ற நபர்கள்ட்ட போய் இவங்க போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. எப்படி அதே பாலிடிக்ஸை பண்ணாங்களோ அதே தான் இந்த பாலிடிக்ஸும் பண்ணுறாங்க. ஏங்க அவர் வந்து அமைச்சருங்க, அவரை போய் யார் வேணாலும் சந்திக்கலாம், அவரை நாளைக்கு நானே சந்திக்கலாம், யார் வேணாலும் சந்திக்கலாம். அதற்காக அந்த அக்யூஸ்ட் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், அந்த அக்யூஸ்டை வந்து dravida munnetra kalagam ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு சாதாரண ஒரு டீ கடையில் கூட தான் இன்றைக்கி வந்து பல நடிகர்களுடைய ஃபோட்டோலாம் இருக்குது. அதுக்காக அந்த டீ கடைக்காரன் ஏதாவது தப்பு செஞ்சுட்டான் அப்படின்னா அந்த ஃபோட்டோவை பாருங்க, அப்போ அந்த கட்சிக்காரன் அவன் இருப்பான் அவன். அப்போ வந்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த நடிகர் வந்து இந்த தவறை வந்து செய்வதற்கு ஊக்குவிக்கிறான்னு சொல்ல முடியுமா? ரொம்ப சில்லறத்தனமான அரசியல். உள்ளபடியே நியாயம் வேண்டி போராடுறீங்களா, தாராளமாக போராட்டம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் பண்றாங்க இல்லையா, நீதி வேண்டி போராட்டம் பண்றாங்க இல்லையா, தப்பு கிடையாது, போராட்டம் பண்ணுங்க. அரசியல் ஆக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக போராட்டம் பண்ணுவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு நகைப்பான விஷயம். இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் முட்டு கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல நீதிக்காக போராடுகின்ற நபர்களையும் ஒரே தட்டில் வச்சு தான் விமர்சனம் பண்றாங்க. அதே மாதிரி அரசியல் ஆக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக போராட்டம் பண்ற நபர்களையும் ஒரே தட்டில் வச்சு விமர்சனம் பண்றாங்க. இதுல இன்னும் ஒரு படி மேலே போய் இங்க பாருங்க, பாஜகவுடைய ஆட்சியில் இந்தந்த மாநிலம் இந்த அக்யூஸ் நடந்திருக்கு, தவறுகள் நடந்திருக்கு பாருங்க, அப்ப எங்க ஆட்சி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இது ரொம்ப தவறான விஷயம். இந்த கம்பேரிசனே முதல் தவறான விஷயம் என்ன பொறுத்த வரைக்கும். உள்ளபடியே இந்த சென்னை விமான நிகழ்ச்சி இருக்குல்ல, சாகச நிகழ்ச்சி, அதில் முதலமைச்சர் சூப்பரான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. உண்மையாகவே வந்து இறந்தவங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல், ஒரு தவறு நடந்துருச்சு, அந்த தவறை நாங்கள் சரி செஞ்சுக்கிறோம்னு சொன்னா தெரியுமா, அதுதான் ஆளுமை. அந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து உங்கள் ஆட்சியில் வந்து நிறையா வந்து தவறு நடந்திருக்கு, எங்கள் ஆட்சியில் கம்மியாக நடந்திருக்குன்ற மாதிரி கம்பாரிசன் பண்ணுவது என்பதே ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான விஷயம் என்பதை கூறிக்கொண்டு, பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, அதே மாதிரி fir யார் ரிலீஸ் பண்ணாங்களோ அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் பேர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.